இந்தியா என்னதான் ஒரு கிரிக்கெட்டிங் நாடாக இருந்தாலும் கால்பந்து வீரர்கள் சிலரை இந்திய ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக பார்க்கறது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு வீரர் தான் அர்ஜென்டினாவோட லயனல் Messi. இப்படி இருக்க Messi ரசிகர்களுக்கு ஒரு அருமையான செய்தியும் இப்போ ஒன்று வெளியாகியிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அர்ஜென்டினா இரண்டு ஆட்டங்களை கேரளாவில் ஆட இருக்கிறதா கேரளா அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த போட்டிகளில் Messi ஆடுவாரா இல்லையா அப்படின்றது குறித்த செய்தி இன்னும் சரியா வெளியாகலைனாலும் அவர் இதில் விளையாடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் அப்படின்னே சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் முதலா இந்தியாவுக்கு Messi வந்தார். கல்கத்தாவில் இருக்கிற சால்ட் லேக் மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தின் மூலமாக தான் Messi தன்னோட இன்டர்நேஷனல் கேப்டன்சி எராவை தொடங்கினாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கத்தாரில் நடந்த கால்பந்து உலக கோப்பையை அர்ஜென்டினா வென்றது. அர்ஜென்டினா மற்றும் மெஸ்ஸிக்கு உலகமெங்கும் பல நாடுகள்ல இருந்து ஆதரவு குவிஞ்ச வண்ணம் இருந்தது. அதுவும் குறிப்பா இந்தியாவிலையுமே சில மாநிலங்கள்ல பயங்கரமான சப்போர்ட் வந்து அர்ஜென்டினாவுக்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு மாநிலம் தான் கேரளா. ஸோ இப்போ அடுத்த ஆண்டு கேரளாவுக்கு Messi தலைமையிலான அர்ஜென்டினா அணி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அர்ஜென்டினாவுக்கு எதிராக எந்தெந்த அணிகள் விளையாட போறாங்க அப்படின்றது குறித்த தகவல் இன்னும் சில நாட்கள்ல வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால இந்தியாவில் இருக்கிற Messi ரசிகர்கள் உற்சாகத்தில் ஆழ்ந்திருக்காங்க.